வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட Grand Nawfal Recipeயில் ரொம்ப ரொம்ப சுவையான பள்ளிபாளையம் காளான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். 7 வரமிளகாயில் உள்ள விதைகளை எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்துடலாம். 200 கிராம் சின்ன வெங்காயத்தை 1 2மாக கட் பண்ணி சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் 4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். 3/4 கப் 50 கிராம் தேங்காயை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் கலந்து விட்டுறலாம். 400 கிராம் காளானை சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். இந்த மல்லித்தூளில் முழு மல்லி, சீரகம், மஞ்சள் சேர்த்து திரிச்ச மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்மளோட சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தீயை மீடியமாக வச்சு மூடி 10 நிமிஷம் வேக விட்டுறலாம். காளானில் உள்ள தண்ணி வெளியே வந்திருக்கு. தண்ணி நல்லா வற்றி வரட்டும். நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை பிச்சு போட்டுறலாம். ரொம்ப ரொம்ப சுவையான பள்ளிபாளையம் காளான் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Grand Nawfal Recipeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.